வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group four தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ டிஎன்பிஎஸ்சி குறித்து, அதாவது குரூப் ஃபோர் குறித்து ஒரு முக்கிய தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேக்கன்சி அண்ட் நோட்டிஃபிகேஷன் ஆனது எப்போ ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஜூன் மாதம் அப்படின்றது கம்பல்சரி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இந்த வேக்கன்சியும் அதே மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷன் டேட்டையும் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா முந்தானத்து அறிக்கையில் அறிவிக்க போகிறதா வந்து சொல்லியிருந்தார். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனது அதாவது திங்கக்கிழமைக்குள்ளார ரிலீஸ் ஆகிடும். அதாவது இன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு இல்லை அப்படின்ற பட்சத்தில் திங்கக்கிழமை கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் ஆனது ரிலீஸ் ஆகிடும். அந்த நோட்டிஃபிகேஷன் வரப்பயே வேக்கன்சி எவ்வளோ அப்படின்றதையும் போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எந்தெந்த போஸ்டிங்க்கு என்னென்ன வேக்கன்சிகள் அப்படின்றதையும் சொல்லியிருக்க சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்க டவுட்டு என்ன அப்படின்னா, இதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். அதாவது குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் அப்படின்றப்ப நம்மளுக்கு ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே தான் வரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக பதினஞ்சாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த அளவுக்கு வேக்கன்சி நிச்சயமாக வரும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.